பண்ணியிருக்க இன்னோவேஷன் என்னென்னா அக்ரிகல்ச்சருக்காண்டி பண்ணியிருக்கேன். அக்ரிகல்ச்சர் தான் வந்து போனாவே இருக்குது இந்தியாவுக்கு.
ஓகே
அதுக்காண்டி தான் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக நான் வந்து ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். ட்ரோனை யூஸ் பண்ணி பிளான்ட்டோட டிசீஸ் அனலைஸ் பண்ணி அது என்ன டிசீஸ், அது என்ன டிசீஸோட நேமு, மருந்து என்ன மருந்து அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். அதுக்கடுத்து ரெயின் ப்ராபபிலிட்டி, எப்போல்லாம் மழை பெய்யும் ப்ராபபிலிட்டி வந்து கண்டுபிடிக்கலாம். நாசா, இஸ்ரோ இந்த மாதிரி சேட்டிலைட் டேட்டாவெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து இது இது வந்து முடிஞ்ச அளவுக்கு நேனோவாக நான் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் மானிட்டரிங், இதுவும் வந்து சேட்டிலைட் டேட்டாவில் தான் ரன் ஆகுது. இதெல்லாம் இதுக்கு எல்லாமே ரன் ஆகிறதுக்காண்டி ஒரு ஓன் வெப்சைட் வந்து நானே க்ரியேட் பண்ணியிருக்கேன், சர்வர்லாம் வச்சு. ப்ரைவேட் வெப்சைட் எனக்கு மட்டும்தான் வரும்.
ஓகே,
அந்த வெப்சைட்டில் வந்து நாசாவோட டேட்டா, எல்லா இஸ்ரோட டேட்டா இதெல்லாம் வந்து ஏஐ வந்து அனலைஸ் பண்ணும். அது மூலமாக அந்த லேண்டில் வந்து என்ன செடி வளரும், வளர்ந்தா என்ன எப்படி வளரும் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். இதுதான் லேசர் செக்யூரிட்டி. இதில் வந்து லேசர் வந்து இந்த இடத்துல பாயிண்ட் ஆகும்போது இது வந்து அலாரம் அடிக்காது. லேசர் வந்து ஸ்டாப் ஆச்சுன்னா அலாரம் அடிக்கும். அது மூலமாக அனிமல் வந்து உள்ளாருக்கு வந்திருக்குங்கிறத வந்து நம்மளாட்டி கண்டுபிடிக்க முடியும். அடுத்து ஃபயர் டிடெக்ஷன்.
இல்லை இல்லை அதை இன்னொரு தடவை சொல்லுங்கள், எப்படி?
ஒரு வாட்டி பண்ணி காமிக்கிறீங்களா அத?
ஆ இந்த இடத்துல இப்போ வச்சுருக்கேன்னா இந்த லேசரை தாண்டி போகும்போது அலாரம் அடிக்கும். இந்த இடத்துல வந்து நம்ம ஹேண்டுக்கு பதிலாக அனிமல் தாண்டி போச்சுன்னா அலாரம் அடிக்கும். இது வந்து நைட் நேரத்தில் ஆக்டிவேட் பண்ணிக்கிறது மூலமாக அனிமல் மூலமாக பயிர் சேதம் ஆகிறத வந்து நம்மளாட்டி தடுக்க முடியும். இப்போ வந்து இந்த ட்ரோனில் வந்து ஜிபிஎஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ட்ரோனை வந்து நம்ம வந்து ட்ராக் பண்ணிட்டே இருக்கலாம் லைவாக. அப்புறம் இது வந்து என்னென்னா ஆர்டிஃபிஷியல் பாலினேஷன். இப்போ வந்து சிட்டிலெல்லாம் தேனி பூச்சிகள்லாம் வர்றது கஷ்டமாக இருக்குது. அதனால் என்ன பண்ணணும், இந்த டேட்டாவெல்லாம் யூஸ் பண்ணி இந்த டயத்தில் வந்து பாலினேஷன் கண்ணா நடந்தால் கரெக்டாக இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி போலன் கிரெயினை வந்து மிக்ஸ் பண்ணிடணும். அந்த வாட்டரில் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா அது மூலமாக வந்து மகரந்த சேர்க்கை வந்து நம்ம வேகப்படுத்த முடியும். அதில் இது மட்டும் இல்லாமல் இதில் டர்போ ஃபேனுங்கிறத வந்து இந்த இடத்துல அட்டாச் பண்ணிடணும். அது வந்து லார்ஜ் சைஸில் இருக்கும். அதை அட்டாச் பண்ணிட்டோன்னா அது மூலமாக காற்று மூலமாகவும் நம்மளாட்டி மகரந்த சேர்க்கையை வந்து பண்ண முடியும் ஆர்டிஃபிஷியலாக.
பல்பொருள் அங்காடி மாதிரி ஒரே விஷயத்தில் எவ்வளோ மல்டிப்புளான விஷயங்கள்.
ஆமா சார்.
ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்குள்ளே என்னெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே இதில் கிடைக்குன்ற மாதிரி. பட் பயிர் வளர்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தேவைன்றது நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ஆனால் உங்கள் வளர்ச்சி என்னன்னு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு உங்களை ரெண்டு வயசுலேயே கொண்டு போய் ஸ்கூலில் சேர்த்துருக்காங்கன்னா கும்பகோணத்தில் இருக்க உங்கள் அப்பா அம்மாவை தான் பாராட்டணும்.
ஆ
இப்ப மழை வரதுக்கு முன்னாடி உங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா?
ஆமாம், ஒன் ஹவர் முன்னாடி. இப்போ ஏ அது எப்படின்னா, இப்போ தமிழ்நாட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா சென்டர் வச்சுருப்பாங்க.
எப்படி?
அந்த இடத்துல உள்ள சென்சார்ஸை வச்சு மட்டும்தான் நம்ம வந்து ரெயின்ஃபால் கண்டுபிடிப்பாங்க. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த இடத்துல மட்டும் லோக்கல் சென்சார்ஸ் நான் வச்சுருக்கேன்.
ஓகே
இந்த இடத்துல நம்மளுக்கு லோக்கலில் உள்ள சென்சார்ஸோட டேட்டாவே அனலைஸ் பண்ணணும், சேட்டிலைட்டில் உள்ள டேட்டாஸையும் அனலைஸ் பண்ணணும். ரெண்டுத்தையும் அனலைஸ் பண்ணி தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சென்சார்ஸ், இது எல்லா சென்சாரையும் அனலைஸ் பண்ணி ஏஐ மூலமாக ஒரு நியூமெரிக்கல் ப்ராப்ளம் இருக்குது, அது ரன் ஆகும். ரன் ஆகி நம்மளுக்கு மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு எத்தனை பெர்சன்டேஜ் இருக்குங்கிறத காட்டும்.
ஓகே.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது வந்து வானிலை அறிக்கை இப்போவுமே நம்ம அவ்வளோ அக்யூரேட்டாக இல்லைன்றீங்களா?
ஆ அக்யூரேட்டாக இல்லைங்கிறது ஒரு செர்டன் ஏரியாவுக்கு மட்டும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ எப்படின்னா தமிழ்நாடுன்னு அவங்க சொல்லிவிடுவாங்க. தமிழ்நாட்டில் இந்த இடத்துல மழை வருமான்னு கேட்டால் அவங்களாட்டி சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம தான் கண்டுபிடிக்கணும். அந்த இடத்துக்கு மட்டும் வருமா அப்படிங்கிறத செப்பரேட்டாக கண்டுபிடிக்கலாம்.
இன் ஸ்பெசிஃபிக் இப்போ ஒரு ஸ்ட்ரீட், ஒரு காலனி அந்த மாதிரி சொல்றாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
இல்லை, அந்த மாதிரி இல்லையா அவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக?
நம்மளோட மீட்டராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லும் போதே பார்த்துருப்பீங்க, ஒன்று மீனம்பாக்கம் சொல்லுவாங்க, அப்புறம் நுங்கம்பாக்கம் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா சென்சார்ஸோட எபிசென்டரே அங்கே தான் வச்சுருப்பாங்க. மற்ற இடத்துலலாம் வந்து ஒரு பேஸ்ட் ஆன் ஒரு அசம்ஷனை தான் வந்து, அதுவும் சயின்டிஃபிக் டேட்டா வச்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் அது மோரார்லெஸ் வந்து கரெக்டாக இருக்குமே தவிர, தம்பி சொல்கிற மாதிரி வேணும் அப்படின்னா அந்த எந்தெந்த இடமெல்லாம் வேணுமோ அந்தந்த இடத்துலலாம் அந்த சென்சார்ஸ் இருக்கணும்னு தான் அவர் சொல்கிறார்.
ஸோ பேசிக்லி இப்போ நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய இந்த ஏரியாவில் மழை வரதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறதுக்கு ஏரியாவுடைய டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி எல்லாமே வருது இப்போ அனலைஸ் பண்ணுறதுக்கு.
ஆ அஞ்சு அஞ்சு சதவீதம் இருக்குது. ஆ ஆமாம் ஆ ஆமாம்.
Very nice, super. So இன்னைக்கு வந்து மல்டிபிள் ஐடியாஸ் அண்ட் வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி வந்து இறக்கிருக்கீங்க. ஸோ ஜட்ஜஸை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் எப்படி இருக்கு.
பொதுவாக ஜூரிஸ் தான் வந்து உங்களை மாதிரி பார்ட்டிசிபெண்ட்டுக்கு வந்து டஃப் கொடுப்போம். இப்போ நீங்கள் வந்து ஜூரிஸே வந்து பயங்கரமாக டஃப் கொடுத்துருக்கீங்க.
ஆ
காரணம் எங்களுக்கு எதை வந்து எவாலுவேட் பண்ணுறது இல்லை எதை எடுத்துக்கிறது அப்படின்னே வந்து ஒரு டவுட் இருக்குது. ஓகே, எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது எங்களோட பார்வையில். அதுலேயும் முக்கியமாக வந்து நீங்கள் வந்து போலன் கிரெயின்ஸை பற்றி சொல்லியிருந்தீங்க. என்னாலேயும் வந்து இந்த பாலினேஷனை பண்ண முடியும் அப்படின்னு சொன்னீங்க. நார்மலாக போலன் கிரெயின்ஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் மேக்ரோமாலிகூல்ஸோட பெருசாக தான் இருக்கும், ஆனால் நேனோ பார்ட்டிகல்ஸாக தான் இருக்கும்.
ஃப்ளவர்ஸில் வந்து சிலிக்கான் மேட்டுன்னு இருக்குது, பயோமேட்னு. அந்த மேட்டை வச்சு டச் பண்ணிட்டு எடுத்து அந்த மேட்டை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணால் மட்டும் போதும் சார். அது ஆட்டோமேட்டிக்காக வந்து இது பண்ணும்.
சரி, இது வந்து அப்போ நீங்கள் ஒரு சப்ளிமெண்ட்டை கொடுக்குறீங்க, அதாவது இயற்கையில் நடக்காத விஷயத்தை நம்மளால் சப்ளிமெண்ட் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க.
ஆ ஆ அது supplement வந்து பாஸ் பண்ணுறதுக்கான டயத்தை வந்து இது கண்டுபிடிக்குங்க sir.
Autonomous
Thank you.
thank you, thanks for explanation. Yes.
thank you so much.
நான் இது வரைக்கும் இத்தனை பதினாறு வருஷத்தில் என்னென்னலாம் சென்சார்ஸ் வச்சு கிளாஸஸ் எடுத்து பொழைச்சிட்டு இருந்தனோ மொத்தத்தையும் இங்கே கொண்டு வந்தாச்சு இந்த டேபிள் மேலே. இன்னொன்று கேட்குறது உண்டு, அப்துல் கலாம் ஐயாவோட டீச்சர் எல்லாருமே அப்துல் கலாம் ஆயிடல இல்லையா? அந்த மாதிரி இன்றைக்கி உன் முன்னாடி நான் சின்னதாக தெரிகிறேன், உங்ககிட்ட இருந்து நான் நிறைய கற்றுக்கணும்னு விருப்பப்படுறேன். ஏன்னா இதில் ஏதாவது நீங்கள் கேமரா யூஸ் பண்ணி அந்த அந்த செடியோட விஷயத்தெல்லாம் மானிட்டர் பண்ணுறீங்களான்னு கேட்க வரேன்.
ஆமாம் சார். அந்த ட்ரோனில் இங்கே ட்ரோனில் வந்து இங்கே கேமராவை நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் சார். சார் கிட்டத்தட்ட ஒம்பது சேட்டலைட்டோட டேட்டா வந்து அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அந்த சேட்டலைட் டேட்டாலாம் கரெக்டாக இந்த ஜிபிஎஸோட இன்டர் கனெக்ட் ஆகிருக்கும். இந்த செர்டைன் இடத்துக்குள்ளே உள்ள டேட்டா வந்து இந்த சேட்டலைட் வந்து கொடுக்கும் சார்.
என்ன சொல்கிறதுனே தெரியல. விஆர் வந்துச்சு, ரோபோட்டிக்ஸ் வந்துச்சு, ஏரோ மாடலிங் வந்துருச்சு, டேட்டா சயின்ஸ் வந்துருச்சு, நெட்வொர்க்கிங் வந்துருச்சு, ரைட். அடுத்தது அக்ரிகல்ச்சர் வந்துருச்சு, ரைட், கோடிங் வந்துருச்சு, வெப்சைட் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு இந்த இடத்துல. இது எல்லாமே செய்கிறதுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு?
ஏற்கனவே நான் வந்து ஒரு டீலர்கிட்ட தான் நான் டேரெக்டாக ஜாமான் வாங்கினேன், ஷாப்பில் வாங்கல. டீலர்கிட்ட நான் வாங்குறதுனால டுவெண்ட்டி. இது வந்து இண்டஸ்ட்ரியலாக நம்ம கொண்டு போகும்போது இன்னும் காஸ்ட் எஃபெக்டிவ் ஆகும். அப்போ வந்து எவ்வளோ ஆகும்னா ஃபிஃப்டிலேயே நம்ம முடிச்சிடலாம்.
உங்களை பார்த்து நான் ரொம்ப வியந்து போயிட்டேன். மென்மேலும் வளரணும். உங்களுக்கு என்ன சப்போர்ட் வேணாலும் நாங்கள் எப்பயுமே உங்கள் கூட இருக்கிறோன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிச்சிட்டான் மூலமாக இதை பிச்சிட்டு வேறு லெவல் எடுத்துகிட்டு போயிடலாம்.
இன்னொரு பக்கம் நம்மளுடைய பார்த்திபன் சார் வேற அடுத்து நம்ம பக்கம் தான் வருவாங்க, நம்ம என்ன சொல்றது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. சார் நீங்க சொல்லுங்க.
மார்ஜின் தானே,
Majid sir.
Okay, நான்லாம் மார்ஜினில் தான் பாஸ் பண்ணுவேன். ஒரு முப்பத்தெட்டு முப்பத்தொம்போது மார்க் மார்ஜின்லேயே பாஸ் பண்ணுவேன். அதனால் பெரிய படிப்பு பற்றின விஷயங்கள் எதுவுமே நமக்கு தெரியாது. உங்களை பாராட்டுறதை தவிர வேற ஒன்றும் எனக்கு சொல்ல தெரியல. வாழ்த்துக்கள்.
எனக்கு இந்த இனோவேஷன் பொறுத்தளவுல ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா, இந்தியாவினுடைய முதுகெலும்பு அப்படின்னா அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்மளுடைய ஃபியூச்சர் அப்படின்னா டெக்னாலஜி, ஏஐ, ரோபோட்டிக்ஸ் எல்லாமே சொல்லுவோம். இந்த இனோவேஷன் வந்து ஒரு பர்ஃபெக்ட் பிளெண்ட், ஒரு கம்ப்ளீட் காம்பினேஷன் தான். ஸோ அதனால தான் வந்து உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி இங்கே சூப்பராக ஒர்க் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஜட்ஜஸாக இருக்கட்டும், நம்மளுடைய பார்த்திபன் சாராக இருக்கட்டும், நல்ல நல்ல காம்ப்ளிமெண்ட்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. So huge congratulations and all the best.
Thank you.
So இந்த வாரம் பிச்சுட்டான் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பார்த்திபன் சார், நீங்க சொல்லுங்க, இந்த எபிசோட் எப்படி இருந்தது? இனோவேட்டர்ஸ் உங்களை எவ்வளவு தூரம் வந்து பிரமிக்க வச்சாங்க?
சில நேரத்தில் ஏர்னிங்கை விட லேர்னிங் முக்கியன்ற மாதிரி தோணும். ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம சம்பாரிச்சிருப்போம். சம்பாதிக்கிறதுனா என்னன்னு தெரிஞ்சிடும். ஆனால் சம்பாரிச்சதோட நம்மளுடைய லேர்னிங் நின்று போயிடும். அதுக்கப்புறம் அதை வச்சுக்கிட்டே ஏதாவது சம்பாதிக்க முடியுமான்னு பார்ப்போமே தவிர அந்த லேர்னிங்கிறது அதோட நின்று போயிடும். இந்த பிச்சுட்டான் நிகழ்ச்சிக்கு நான் வந்தது மூலமாக நிறைய லேர்னிங். முதல்ல முதல் முதல்ல ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகும்போது நம்ம என்னெல்லாம் கற்றுக்குவோமோ, நான் காலேஜுக்கெலாம் போனதில்லை, ஸ்கூல் தான் ஃபைனல், ஸ்கூல் ஃபைனலோடு முடிச்சிட்டேன் நான். அதனால் புதுசாக ஒரு லேர்னிங் மாதிரி இருக்குது. ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி எல்லாத்தையும் மீறி நிறைய விஷயம் இங்கே கற்றுக்க முடியுது இந்த மேடையில்.
Thank you so much Parthiban sir. இதே மாதிரி பாசிட்டிவ் நோட்டோட, இதே எனர்ஜியோட அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறதுக்காக இது பிச்சுட்டான் நீங்களும் ஆகலாம். Kalam presented by A to Z Gammon, associate sponsor Orange Retail Finance India Private Limited. Tata, bye bye.
உடன் ஒரு ஒப்பந்தம், உயர பறக்க இதுதான் தருணம்.
பிச்சிடம் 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 கலா ஆகலாம்.